மாமா கொஞ்சம் ஏடிஎம் கார்டு கொடுங்களேன் ஷாப்பிங் போயிட்டு வரேன் அது ஏமா கேக்குற என் ஏடிஎம் கார்டு தொலைஞ்சி ரெண்டு நாள் ஆச்சு எவன் திருடிட்டு போனோட தெரியல ஐயோ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா நான் கொடுக்க மாட்டேமா ஏமாமா அவன் உன்ன விட பைசா கம்மியா தான் எடுக்கிறான் உங்கள் இருந்து உங்கள் அம்மா உங்கள் அப்பா உங்கள் அண்ணன் உங்கள் அண்ணி எல்லாம் வர்றாங்களாம் எதுவும் வாங்கணுமா அவங்க வீட்டுல இருந்து யாராவது வந்தா மட்டும் அத வாங்கு இத வாங்கு அத செய் இத செய்யு உயிரை வாங்குறார்ல இன்னைக்கு மாட்டினாரு ஆமாங்க ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கிக்கோங்க மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கு முட்டை மட்டும் தான் தருவாங்க சிக்ஸ்டி பீஸ் சேர்த்து சொன்னாதான் நல்லா இருக்கும் ஆடு அதுவா வந்து மாட்டுது ஆமாங்க சிக்ஸ்டி பைவ் சொல்லிருங்க ரெண்டு கிலோ அப்படியே ஃபிஷ் ஃப்ரையும் சொல்லிருங்க ஏங்க ஏங்க குழந்தைங்கலாம் பிரியாணி சாப்பிட மாட்டாங்க அவங்களுக்கு சிக்கன் நூடுல்ஸ் சொல்லிடுறீங்களா